மொழியை கொண்டு எங்களை ரசித்து ரசித்து செய்திருக்கும் சிற்பிகளான ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடன் சேர்ந்து ஒளிர்கின்ற என் நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் கார்த்திகா. நான் இங்கு ஆசிரியரை பற்றி ஒரு கவிதை கூற வந்துள்ளேன். ஆசிரியர் திருநாள் இன்று அன்பு பெருநாள். வகுப்பறை ரோஜாக்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லும் நன்னா. அ ஆ சொல்லி தந்தீர் அன்பு அன்னையானீர், அறிவுரைகள் கற்றுத் தந்தீர் ஆசை தந்தையானீர், அன்னை தமிழை அள்ளி தந்தீர், அனுபவ அறிவை அழகாய் தந்தீர். எழுதி பலகையில் என் விரலை பிடித்தவர்கள், எதிர்காலம் ஒளிந்திட விளக்காய் நின்றவர்கள், திறமை பிடித்தாலும் பிள்ளை மனசுக்காரர்கள், பாரபட்சம் பார்க்காத வெள்ளை மனசுக்காரர்கள், ஏணியாய் ஏற்றவர்கள், தோணியாய் கல்வி கரை சேர்ந்தவர்கள், பள்ளி பூங்காவில் பாச மலர்கள், பக்கம் நிறைந்த பாச மலர்கள். பூமி உண்டியல் போதாது நன்றி காணிக்கை செலுத்திடவே, மேக காகிதங்கள் பற்றாது வாழ்த்துக்கள் எழுதிடவே, நட்சத்திர பூக்கள் போதாது மாலைகள் கோர்த்திடவே, நச்சமில்லும் பற்றாது சொற்கவிகள் தொடுத்திடவே. உங்கள் சேவை இம்மண்ணிற்கு தேவை. வாழ்க ஆசிரியர் பணி, வளர்க ஆசிரியர்கள். நன்றி. ஆசிரியர்கள் அனைவருக்கும் என் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்து.